இந்த போட்டி அறிமுகம் காணப்படுகிறது. அறிமுகம் காணும் நல்லுள்ளம் திரு முருகேசன், எம் முருகேசன், MSc BA, ஆசிரியர் ஓய்வு. அவருடன் திரு பொன் கதிரேசன், தமிழ் பேராசிரியர், திரு புகழேந்தி என்கிற புகழேந்தி மற்றும் ராஸ்குட்டி, முன்னாள் இளம்பரவை KABADDI நட்சத்திர KABADDI வீரர் ராஸ்குட்டி.
கூட. இது Tirupur, இது நாமக்கல், இது ஈரோடு, இது.
இதையடுத்து அடுத்த ஆட வேண்டிய அணிகளான ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஆட வேண்டிய அணிகள் ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் நெல்லை SPORTS academy Tirunelveli, tiger 7 B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது பொன் கதிரேசன் அவர்களுக்கு அவரது நண்பர் ஸ்டீபன் அவர்கள் பொன்னாடி போர்த்தி சிறப்பிப்பார். அடுத்ததாக திரு முருகேசன் ஆசிரியர்களுக்கு புகழேந்தி அவர்கள் பொன்னாடி போர்த்தி கௌரவிப்பார். திரு மாணிக்கம் நினைவு பரிசு கோப்பை வழங்கிய முருகேசன் ஆசிரியர்கள் பொன்னாடி போர்த்தப்படுகிறது. அவரது
எங்களது 5வது ஆண்டு KABADDI போட்டிக்கு சிறப்பு அன்பையராக அழைத்து இருந்து கொண்டிருக்கும் காந்திபுரம் பிரபு அவர்களுக்கு SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே மொத்தான இரண்டாம் வெற்றி புள்ளி Udhayanilavu அணியினர்.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger 7 B Kadambur. Sudhakar sir.
அண்ணா பாயிண்ட் கரெக்டா? அண்ணா பாயிண்ட் கரெக்டான்னு கேளுங்க. எத்தனை போனஸ்? ஒரு போனஸ் தானே?
Udhayanilavu 11, Udhayanilavu 11,
அண்ணா 10ஆ 11ஆ?
11, 11,
ஒரு போனஸ் தானே போட்டாங்க. போனஸ் ஒன்னா ரெண்டா? ஒரு போனஸ் தானாம்மா, 10 தான் வரும்.
10, 10. சரி சார்.
அணி வீரர்
Udhayanilavu 10.
ஏன்னா ரெண்டு போனஸ் இல்லையா? இப்போ ஓகே, இப்போ ஓகே. பசங்க என்ன ரூமில் கொடுத்து செல்லம் பண்ணிட்டு பிள்ளைங்கள ரூமில் உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு குவாலிட்டி இருக்கா?
Sir Sudhakar sir.
இன்னும் இந்த வெயில் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும். ரொம்ப போகாம ஏமா ஓடும்.
அது ஒரு கெத்தா இருக்கு, ஒரு கெத்தா போற மாதிரி இருக்காரு. சிங்கம்
முத்தான முதல் வெற்றி புள்ளி எடுத்துள்ளார் ரெட் ரோஸ் அணியினர்.
அதான் உடம்பு கொஞ்சம்
ரெட் ரோஸ் Tirupur அணியினர் 1, Udhayanilavu காசிபாளையம் 12.
ஒடுக்கி ஆடுறத பார்த்தா
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். அதனைத் தொடர்ந்து Nellai sports academy Tirunelveli, tiger 7B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏவிஎஸ்க்கு யாருன்னு இப்போ கவனிக்கல. மாத்தி போட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, நான் போட்டோ எடுத்த ரவுண்டு முடிஞ்சிருச்சு.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல்.
வின் ஸ்டார்
ஆட்டம் இடைவேளையின் போது Udhayanilavu Kasipalayam 14, Redrose Tirupur 1. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, tiger 7B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேண்டியதில் விட எழுதிக்கலாம். தெரியும் நெல்லையும் டைகர் செவனும் தெரியல, டவுட்டுன்னா பரவாயில்ல, எல்லாமே தெரிஞ்ச டீமாக தான். கோச்சே சின்ன பசங்க இருக்காங்க.
Udhayanilavu 16, ரெட் ரோஸ் அணியினர் 2. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி உதயநிலவுக்கு. அணியின் எண்ணிக்கை 17. இதனை அடுத்து ஆட வேண்டிய நெல்லை. இதனை அடுத்து ஆட வேண்டிய ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் கூறுகிறோம். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திண்டல் ஈரோடு. ஈரோட்டில் அந்த வாரம் மேட்ச் இல்லை, அதனால டீம் நிறையா வரும். பாய்ஸ் டீம் நிறையா. ஆமாம், ஈரோட்டுக்கு Tirupur ஈரோடா இந்த டீம் ஈரோட்டுக்கு பக்கம். அவன் வர்ற ரூட்டு கையில் விட. டேய் சின்ன பாப்பா
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger 7 B Kadambur. அதனை அடுத்து காசிபாளையம் 26, Tirupur 2. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Tirupur அணியினர் 3, காசிபாளையம் 26. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிந்துவிட்டது. இதில் ஆடிய ஆட்டத்தில் Udhayanilavu காசிவழியினர் வெற்றி பெற்றுள்ளார். இப்பொழுது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் ஜேவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் ஆடுகளத்தில்.